Raji Adith beauty and health. உதடு ட்ரையாக இருக்கும் பார்த்தீங்களா, வளர்ந்து போயிருக்கும். அது மாதிரி உதடு வந்து நார்மலாக சாஃப்டாக இல்லாமல் அதுக்கு ஒரு மேல் ஒரு தோல் போட்ட மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்கும். அது எதனால் வருதுன்னா, உடம்பு வந்து நீர்ச்சத்து குறைபாட்டினால, ஹீட்னால, அதே மாதிரி சளி பிடிச்சிருந்தா வரும். காய்ச்சலில் ஒரு நாள் படுத்துருப்போம் பார்த்தீங்களா, 4 நாள், அந்த டைமில் வந்து உங்களுக்கு வரும். தண்ணி நிறைய குடிக்காம இருக்கனால வரும். அதே மாதிரி ஹீட்டாக உள்ள இடத்துல இருந்தாலுமே நமக்கு வரும். ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஜன்னல் பக்கம் உட்காந்துட்டு ஃபேஸில் வந்து நம்ம அந்த ட்ராவல் பண்ணும்போது உள்ள காற்று படுற மாதிரி உட்காந்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும்போது வரும். அதே மாதிரி குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது வரும். ஓவரான குளிர், ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி போகும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி உதடு வந்து ட்ரை ஆகும். இந்த மாதிரி டைம் நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இருக்க உதடு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, ஒரு அடுத்த நாள் என்ன ஆகும்னா, அந்த தோல் உறிஞ்சி உறிஞ்சி ஒரு 2 நாள் வரும். ஃபஸ்ட் நாள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நமக்கு வந்து உதடு வந்து என்ன தான் வந்து தண்ணி குடித்தாலும் ஃபஸ்ட் சரியாகாத மாதிரி தோணும். அதுக்கு ஃபஸ்ட்டே என்ன செய்யணும், தோல் உரியதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, வெண்ணெய் இல்லைன்னா பால் ஏடு, தயிர் உரம் ஊற்றி பார்த்தீங்களா, தயிரில் வந்து மேலே வந்து ஆடை வந்து படிஞ்சிருக்கும், மஞ்சளாக படிஞ்சிருக்கும், வெண்ணெய் மாதிரி. அதை அப்படியே கரெக்டாக கரண்டியால் எடுத்து உதட்டில் போட்டுடலாம். தண்ணி நிறையா குடிக்கணும். அதே மாதிரி உடம்புக்கு எண்ணெய் தன்மை உள்ள பொருள் சாப்பிடணும். எள்ளு சாப்பிட்லாம். அதே மாதிரி லிப்ஸில் தேங்காய் அப்ளை பண்ணலாம். பாலேடு, தேங்காய், பட்டர், இல்லைன்னா தயிரில் மேலே படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, வெண்ணெய் மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு படிச்சிருக்கும். நாட்டு மாடு பாலில் வந்து அதுவும் வந்து அந்த வெண்ணெய் எடுக்கப்படாத பால். இப்போ சில இடத்துல வந்து பால் கறந்தவொடனே என்ன செய்வாங்க, அதுக்குடைய வெண்ணெயெல்லாம் எடுத்து தருவாங்க. அந்த மாதிரி எடுக்காமல் அந்த வெண்ணெயோடு உள்ள பால், பால் ஏடு எடுக்கப்படாத பால், அந்த பாலில் உர ஊற்றின தயிர் வந்து நமக்கு வந்து சாப்பாட்டில் சாப்பிட்லாம். இல்லைன்னா உதட்டில் தடவி வரலாம். தயிர் நிறைய சேர்த்துக்கணும். அதே மாதிரி பால் ஏடு எடுக்கப்படாத பாலில் தயாரிக்கப்பட்ட தயிர் அது நம்ம நிறைய சாப்பிட்லாம். நெய் நிறைய சாப்பிட்லாம். வெண்ணெய் பொருட்கள் சாப்பிட்லாம். தண்ணி நிறைய குடிக்கணும். நீர்ச்சத்துள்ள பழங்கள், காய்கறிகள் சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது அதே மாதிரி தண்ணி வந்து அந்த உதடு ட்ரையாக போக்குற அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது உதடு ட்ரையாக காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி காய்ச்சலில் படுத்து சளி, நம்ம வாயில மூச்சுடுறோம் பார்த்தீங்களா, வாயில மூச்சிடும்போது உதடு வந்து கண்டிப்பாக ட்ரை ஆக தான் செய்யும், புண்ணாக தான் செய்யும். அந்த மாதிரி இருக்கும்போதும் உதடு வந்து ட்ரை ஆகும். சளி வந்து வந்து மூக்குனால் மூச்சுடுற மாதிரி வந்து வந்து ட்ரை பண்ணணும், சரி பண்ணணும். அந்த அளவுக்கு சளியை க்யூர் பண்ணாலே ஆட்டோமேட்டிக் எல்லாமே சரியாக போயிடும். வாயினால் மூச்சு விடாமல் மூக்குனால் மூச்சு விட பழகணும். அந்த மாதிரி வந்து உடம்ப வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணும். அப்படி கொண்டு வந்தாலே வந்து இது ஒரு ரீசன் சொல்லலாம் உதடு ட்ரையாக இருக்குது.
இல்லைன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ஒத்துக்கலையா, என்ன செய்யணும்னா வாயில் வந்து காற்று படாத அளவுக்கு மாஸ்க் மாதிரி டவல் மாதிரி சுற்றிக்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி ஏசி ரூமில் இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து உடம்பும் ட்ரை ஆகும், நம்ம தோல் உடம்புல உள்ள ஸ்கின்னும் வந்து ட்ரை ஆகும், உதடும் ட்ரை ஆகும். அந்த மாதிரி வந்து ஏசி ரூமில் வந்து ரொம்ப நேரம் இருக்கிறது அவாய்ட் பண்ணிடணும். நேச்சுராக இயற்கை காற்றுல உட்காந்துருக்கும்போது அந்த உதடு ட்ரை ஆகாது. இந்த ட்ராவல் பண்ணும்போது அந்த ஹீட்டான காற்று நம்ம முகத்தில் படும்போது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து அப்போ தெரியாது. நெக்ஸ்ட் டே வந்து நமக்கு அந்த மாதிரி உதடு ட்ரை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக தெரியும். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உண்டு, அதனால வந்து நான் சொல்கிறேன். எனக்கு இந்த காய்ச்சல் படுத்தாலும் சரி, சளி பிடிச்சாலும் சரி, மூக்கெலாம் மூச்சிடாமல் வாயினால் மூச்சு விடும்போதும், அது மாதிரி ட்ராவல் பண்ணும்போதும், ஓவரான ஏசியில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ வந்து அந்த மாதிரிலாம் வந்து அதே மாதிரி சளி பிடிச்சாலுமே வந்து சில டைம் மூக்கால் தான் மூச்சு விட முடியாது, வாயெல்லாம் மூச்சு விடுவோம். நெக்ஸ்ட் டே பார்த்தா வாய் உதடெல்லாம் வந்து ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து நிறையா சாப்பிட்டு தான் சரி பண்ண முடியும். ஏன்னா சளி பிடிச்சிக்கும் போது அந்த நீர்த்தன்மையெல்லாம் மூக்குழியாகவும் வாயெல்லாம் வெளியே போயிடுது பார்த்தீங்களா. அந்த நீர்ச்சத்து குறைய குறைய நமக்கு வந்து உதடு ட்ரை ஆகும். மேலும் இது போன்ற நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raji beauty and health.